டோஸ்ட் மாஸ்டர்ஸ் சொல்லி ஒரு ஃபோரம்ல நான் மெம்பரா இருக்கேன் ஒரு பதிமூணு வருஷமா. ஸோ நான் பிரசிடெண்டா இருந்த இயர் டூ தௌசண்ட் செவன்டீன்ல நெகட்டிவ் குரூப் ரொம்ப ரேர்னு நான் பார்த்துருக்கேன்.
Okay sir. Yeah.
இப்போ ஏபி நெகட்டிவ், ஓ நெகட்டிவ், இந்த மாதிரி A negative, B negative, generally negative வந்து கொஞ்சம் ரேரு.
ஆக்சுவலி வந்து four three months three months once வந்து நம்ம பிளட் டொனேஷன் பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ வந்து டுவெல் மந்த்ஸ்க்கு நமக்கு வந்து மினிமம் ஃபோர் டைம்ஸ் வந்து நம்ம பிளட் டொனேட் பண்ணலாம்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது கண்டினியூஸா நீங்க ஃபோர் டைம்ஸ் கண்டினியூஸா ஒரே இயர்ல பண்ணும்போது உங்களுக்கு அந்த பாடி ஏதாவது சிக்கான மாதிரி ஃபீலிங்ஸ் ஏதாவது இருந்துச்சுங்களா?
ஆமா. அப்படி எல்லாம் ஒன்றும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இல்லைங்க. நார்மலி அவங்க நம்மளோட பேசிக் அந்த ஒரு இது இருக்கு. இப்போ ஹீமோகுளோபின் கண் லெவல் எல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க பிளட் எடுப்பாங்க.
ஓகே. Okay sir.
சிலவங்களுக்கு இப்ப டுவெல்லுக்கு கீழே இருக்கு, இப்போ மே மென்னுக்கு, உமனுக்கு I think eleven இருக்கணுங்கிற மாதிரி ஏதோ நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதுக்கு விட குறைவா இருந்தா அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் நிறைய அயர்ன் ஃபுட்ஸு, கீரை வகைகள், பருப்பு, இந்த மாதிரி எல்லாம் நீங்க நல்லா சாப்பிடுங்க, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்க ட்ரை பண்ணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
Okay sir. ம். ம். ம்.
எனக்கு லைஃப்ல இது வரைக்கும் ஒரு மூணு நாலு வாட்டி எனக்கும் ஹீமோகுளோபின் கொஞ்சம் குறைவா இருக்கு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதனாலேயே நீங்க ஃப்ரீக்குவென்சி வந்துட்டு நாலு வாட்டிலாம் கொடுக்க வேண்டாம், வருஷத்துல ஒரு ரெண்டோ மூணோ வாட்டி கொடுத்தா போதும்னு கூடி எனக்கு ஹாஸ்பிட்டல் இருந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் Blood வந்து நம்ம கொடுக்கறது நல்லதுன்னு சொல் கேள்விப்பட்டிருக்கேன்.
Okay sir.
ஏன்னா நம்ம அந்த ஃப்ரெஷ் செல்ஸ், ஃப்ரெஷ் இது நம்ம பிளட் எல்லாம் அப்படியே உருவாகுமாமா.
ம். ம்.
பட் நல்லதோ கெட் நீடு இருக்கு, நம்மளால முடிஞ்ச ஒரு நல்ல காரியம் பண்ணலாங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா சார்.
இப்போ அது இப்போ கண்ணு இந்த பிளட் மட்டும் இல்லாம என்னோட ஆர்கன்ஸ் நான் பிளெஜ் பண்ணியிருக்கேன், என்னோட ஐஸ் நான் பிளெஜ் பண்ணியிருக்கேன். இப்போ சமீபத்தில் நான் ஒரு ரோட்டரி மீட்டிங் அட்டன் பண்ணியிருந்தேன். அங்க வந்துட்டு கோயம்புத்தூர் ரீஜன்ல இருக்கிற district governor advocate Rotarian Sundara Vadivelu sir, அவரோட ஸ்பீச்ல வந்துட்டு ஸ்கின் டொனேஷனை பத்தி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா தெரிய வந்தேன்.
Okay sir. ம். Okay sir.
ஸ்கின் டொனேஷன் எவ்வளோ பெரிய ஒரு நீடு இருக்கு, ஸ்கின் டைம்லியா கிடைக்காதனால எவ்வளோ பேர் உயிர் உயிரை இழக்கிறாங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு.
ஓ! ம்.
ஸோ அப்பவே நான் வந்து ஸ்கின் டொனேஷனுக்கு இருக்கிற அந்த ப்ராசஸ் வந்து நான் என்ரோல் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ நம்ம இங்கிருந்து என்ன எப்ப இருந்தாலும் எல்லாரும் இங்கிருந்து ஒரு நாள் போயாகணும்.
Okay sir.
அந்த டைம்ல நமக்கு நல்ல காரியங்கள் பண்றதுக்கு நிறைய இருக்கு பை these donations.
கண்டிப்பா.
நம்ம ஆர்கன்ஸ், நம்ம கண்ணு, நம்ம ஸ்கின், இந்த மாதிரி எல்லாம் ப்ராப்பரா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி நம்ம டொனேட் பண்ண முடிஞ்சா அது கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு சேவையா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேரு they are in need.
கண்டிப்பா சார். அ நீங்க சொல்றத கேட்கும்போதே உங்களுக்கு வந்து எவ்வளவு thank பண்ணாலும் அது வந்து கிரேட்ஃபுல்லா இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க அதிகமான ஒரு நல்ல காரியங்கள் பண்றதுல இன்ட்ரெஸ்ட்டா இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இப்போ நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம டொனேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆர்கன் ஆகட்டும், இல்ல பிளட் ஆகட்டும், நம்ம ப்ராப்பரா நம்பிக்கையான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா அதை எங்க போய் பண்ணணும்?
இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்துட்டு இதோட ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இதுக்குன்ட்டு சில டெடிகேட்டட் பேங்க்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கரெக்டான ஆர்கனைசேஷன்ஸ் நம்ம காண்டாக்ட் பண்ணா இந்த என்ரோல்மெண்ட் ஃபார்ம் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அதுல நம்ம காண்டாக்ட் நம்பர், நம்ம ஃபேமிலி இம்மீடியட் காண்டாக்ட், ஃபேமிலி மெம்பர்ஸோட காண்டாக்ட் நம்பர், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அதுல ஃபில் பண்ணி நம்ம சப்மிட் பண்ணா அவங்க ரெக்கார்ட்ஸ்ல இருக்கும்.
ம். ம்.
எங்க ஒரு டோஸ்ட் மாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்ல மிஸ் சுவாதி ரோஹித் சொல்லிட்டு ராமகிருஷ்ணா குரூப் அவங்க ட்ரஸ்டி, அவங்க தான் இந்த ஆர்கன் டொனேஷனை பத்தி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அன்னைக்கு எங்க கிளப்ல இருக்கிற நிறைய பேர் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி நம்ம நிறைய ஃபோரம்ஸ், நிறைய மீட்டிங்ஸ்ல அட்டன் பண்ணும்போது, இந்த மாதிரி பீப்புள் அவேர்னஸ் கிரியேட் பண்ணும்போது தான் இந்த அளவுக்கு ஒரு நீடு இருக்கு, நம்மளும் ஒரு டோனர் ஆகலாம்ங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது.
ஓகே. ம். ம்.
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பாசிபிளே இருக்கல.
ம்.
Kidney sorry liver transplant.
ம்.
என்னோட ஃபேமிலிலேயே சிலவங்க எல்லாம் லிவர் கேன்சர் எல்லாம் வந்து இறந்து போயிருக்காங்க.
ம்.
பட் இது வந்துட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி.
Okay sir.
இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல எல்லாம் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஈஸியா நடக்குது. நிறைய பேர் உயிர் வாழ்றாங்க அந்த கேன்சர்ல வந்தாலும்.
ம்.
இதெல்லாம் மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ல வந்திருக்கிற நல்ல காரியங்கள். ஸோ எல்லாம் எல்லாம் நான் ஆரம்பிச்சது இந்த பிளட் டொனேஷன்ல தான்.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி காரியங்கள்லாம் தெரிய வந்துட்டு என்னென்ன நமக்கு வாலண்டியர் பண்ண முடியுமோ, ஒரு கேம்பெயின் பண்ண முடியுமோ, இதோட மெசேஜ் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ, நம் என்னோட சைட்ல இருந்து மேக்சிமம் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா சார். நான் ஏற்கனவே கேட்ட ஒரு கொஸ்டின் தான். என்ன அப்படின்னா, பிளட்ட தாண்டி இப்போ ஆர்கான்ஸும் டொனேட் பண்றேன் அப்படின்னும்போது, உங்களுடைய ஃபேமிலில இருந்து என்ன சஜஷன்ஸ் உங்களுக்கு வந்துச்சு?
இல்ல, அப்படி நெகட்டிவா ஒன்றும் வரல. சரி, ஃபேமிலி எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவா தான் இருந்திருக்காங்க.
ஓகே.
நம்ம இந்த உலகத்துல இருந்து எப்படி இருந்தாலும் கிளம்பி போகும்போது நம்மளால முடிஞ்ச ஏதாச்சும் நல்ல காரியம் பண்ண முடிஞ்சா nothing like nothing like that.
Okay sir. ம்.
நம்ம ஆர்கன்ஸா இருக்கட்டும், கண்ணா இருக்கட்டும், ஸ்கின்னா இருக்கட்டும், அது வேற யாராச்சோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சியை எக்ஸ்டெண்ட் பண்ணுது, ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல நல்லபடியா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குங்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா பண்ணலாம்.
ம்.
மோர் அண்ட் மோர் டோனர்ஸ் முன் வரணும், சப்போர்ட் பண்ணணும் தான் என்னோட வேண்டுகோள்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். இப்போ நீங்க வந்து கோயம்புத்தூர் அப்படின்ற ஒரு சிட்டில இருக்கிறதுனால, உங்களுக்கு இத பத்தின அவேர்னஸும் சரி, எங்க போய் டொனேட் பண்ணணும், அதுக்கான பேங்க்ஸ் எங்க இருக்கு, அந்த அவைலபிலிட்டி எல்லாமே உங்களால பார்க்க முடியும். பட் நம்ம ரூரல் சைட்ல இருக்கிறவங்க நெறைய பேருக்கு வந்து அ பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்கலாம். பட் அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாம இருக்கலாம். ஸோ ரூரல் சைட்ல இருக்கக்கூடிய, அதாவது கிராமப்புற மக்கள் வந்து இத பத்தின விழிப்புணர்வு அவங்களுக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னா, நம்ம எப்படி அவங்கள அப்ரோச் பண்ணணும்?
இப்போ வேர்ல்டு பிளட் டொனேஷன் டே அன்னைக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் பிளான் பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே நல்ல ஒரு ரீச் கிடைக்குது. எஃப்எம்ல நீங்க இதை டெலிகாஸ்ட் பண்ண போறீங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீடியா இப்போ ஈவன் கிராமத்துலேயும் கூடி எல்லார்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, அந்த ரீச் இருக்கு, அவேர்னஸ் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆயிட்டு தான் இருக்கு.
ம்.
அண்ட் எங்க தான் இருந்தாலும் நம்ம அங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும், இல்லை ஒரு நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல கண்டிப்பா பிளட் பேங்க் இருக்கும்.
Okay sir. ம். ஓகே.
அந்த நீடுக்கு வந்துட்டு நம்ம கரெக்டான இடங்கள்ல போய் விசாரிச்சா கண்டிப்பா டொனேட் பண்றதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
ம். Okay sir.
ஏன்னா இப்போ even அந்த ரூரல் ஏரியாஸ்ல கூடி இப்போ அந்த ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டி எல்லாம் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆயிட்டு தான் இருக்கு.
So
நம்ம கவர்மெண்டோட நிறைய பிளான்ஸ் நல்லபடியா வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு பெரிய ஒரு இஷ்யூ கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா சார். இதுலயுமே நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியது சோசியல் மீடியா அப்படிங்கிறது தான். ஸோ நீங்க சொன்ன மாதிரி கிராமப்புற மக்களுக்கு வந்து இன்னைக்கு அவேர்னஸ் அப்படிங்கிறது இந்த சோசியல் மீடியா மூலம் மட்டும் தான் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். ஏன்னு சொன்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எதுவுமே இங்க அந்த மாதிரியான ஃபெசிலிட்டி கிடையாது கிராமப்புறங்கள்ல அப்படின்னும்போது, அ ஸோ ஒன்லி ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட் பிளஸ் கவர்மெண்ட் சார்ந்த சில கிளினிக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்க வந்து நம்ம பிளட் டொனேட் பண்றது, பிளட் பேங்க் எங்க இருக்கு? இதுக்காக நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போக வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பட்சத்துல, நீங்க இந்த ஆர்ஃப் அ organs donation plus skin donation அப்படின்ற ஒரு புது மாதிரியான ஒரு இத சொல்லியிருக்கீங்க. ஸோ இத பத்தின அவேர்னஸ் எல்லாமே அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல நம்ம பேசலாங்க சார். அ இன்றைய நிகழ்வுக்கு நீங்க வந்து கலந்து கொண்டு உங்களுடைய டைம எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Radio Kotagiri நேயர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே அனுஷா மற்றும் சார் ப்ளீஸ்.
மிக்க நன்றி. என்ன இங்க இன்வைட் பண்ணி எனக்கு இதெல்லாம் ஷேர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் நல்ல காரியங்கள் எங்க இருந்து வேணா பண்ணலாம். Thank you so much for having me.
கண்டிப்பா sir. Yeah. Thank you so much sir.
Thank you.